பரமக்குடி வைகை ஆற்றின்
சும்மாவே இருந்துகிட்டு இருக்கு.
தென்கரையில் அமைந்துள்ள
7:30க்கு மேலே
சேவைச்சாலையில்
அது பாட்டுக்கு ஆற்றுல தண்ணி குறைஞ்சிருச்சு.
துரைசிங்கம் கார் பார்க்கிங் இல் அமைந்துள்ள கடையில் வைரவன் என்பவர் சிறு தானியங்கள், பயறு, சுக்குமல்லி, காப்பி அனைத்தும்
மல்லி காப்பு பயர் வகையெல்லாம் வச்சுருக்காங்க. அவருக்கு வந்து வந்து காலையில் நடைபயிற்சி பயறு என்ன
காலை மாலை
நிலக்கடலை,
நடைபயிற்சி மேற்கொண்டு வரக்கூடிய
நிலக்கடலை,
நண்பர்களுக்காக விற்பனைக்கு வைத்திருக்கின்றார்.
கொண்டக்கடலை,
அதற்கு நிறைய ஆதரவு இருந்து வருகிறது.
என்ன பயிர்
நான் சென்றபோது கூட எல்லா விதமான பயறு வகைகளும் அன்று தீர்ந்து அவர் சிறிதளவே இருக்கிறது என்று எல்லா பயிர்களையும் சேர்த்து கொடுத்தார்.
மல்லி வேறு. நீங்கள் தானே வியாபாரம் பண்ணுறீங்க? உங்களும் இருக்கவே அண்ணன் வைரவன்
நண்பர்
படம் நடிச்சிருக்காரு.
கராத்தே பயின்ற நடிகர்
விரைவில் வந்து வெளியில் வேலை இல்லாத
முன்னாள் டெய்லர் நெல்சன் என்பவரும் அங்கு நடைபயிற்சி சென்று
வேகமாக விரைவில் வந்துடலாம். இருந்தாலும் இந்த ஆற்றோரத்தில் வந்து தேசிய சாலையோரத்தில் வந்து
அவருக்கு தேவையான சிறு தானியங்களை வாங்கி சாப்பிட்டு பின்பு சற்று நேரம் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார்.
விட சேவைக்கு நடக்கிறவங்களே வந்து 4 பேருக்கு
அந்த வேளையில்தான் நானும் சென்று புது முயற்சியாக இவ்வாறு
இல்லை, அவங்களுக்கு பாடம் இதாக இருக்குது,
அவசியமான
முயற்சியாக இருக்குது.
உணவு வகைகளை ஆர்வமுடன் விற்று வரக்கூடிய வைரவனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு அங்கிருந்து நன்றி சொல்லி விடைபெற்றேன்.
சரி சரி.
நன்றி. நீங்களும் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.